அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். உங்களுக்கு அதிகம் பழக்கமான கேரட் கிழங்கு. கேரட் கிழங்கில் அதிக அளவு உயிர்ச்சத்து ஏ பொதிந்துள்ளது. 100 கிராம் கிழங்கில் 3150 சர்வதேச அலகு உயிர்ச்சத்து உள்ளது. கேரட்டை தினமும் உணவுடன் சேர்த்து வந்தால் கண் பார்வை தெளிவு பெறும், சிறுநீரை பெருக்க வல்லது. மூத்திரப்பையில் ஏற்படும் எரிச்சல், குத்தல் முதலியவற்றை நீக்கும். வெளியேறாமல் துன்பம் கொடுக்கும் சிறுநீரை வெளியேற்றும் ஆற்றல் உடையது. கேரட் கஷாயம் மஞ்சள் காமாலையை நீக்க வல்லது. கேரட் கிழங்கை அரைத்து சாந்து செய்து சாப்பிட வயிற்றுப்போக்கை கண்டிக்கும். கேரட் கிழங்கு கஞ்சி பசியை தூண்டும், நரம்புகளுக்கு வலு கொடுக்கும். உடலுக்கு வனப்பையும் வலுவையும் கேரட் தருகிறது. மகப்பேறுக்கு பின் கருப்பையை சுருங்க வைத்து அதை பழைய நிலைக்கு கொண்டு வரும் ஆற்றல் உடையது கேரட். கேரட்டை அனைவரும் பயன்படுத்தி வாழ்வில் நலம் பெற வேண்டுகிறேன். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் கொடுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம்.